போடு போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி. போடு ஓடு பாப்போம், போட்டு உள்ள வை. நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா? தேலு பாம்பு நட்டுவாக்களை பிடிப்பியா? புலி சிங்கத்தோட மோதுவியா? முன்னாள் முதல்வர் நீ உங்க அப்பாவை நீ அதிகாரத்துக்கு வந்தோன்னா புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி, தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி. யார் தர்க்கம் செய்வா? அதிகாரம் வந்தோன்னா உங்க அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டிடுவீங்களா? செஞ்ச துரோகமெல்லாம் மறந்து போயிருமா? இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம், தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகுதான்.
சொல்லுகிறான், அதை எடுத்து நாங்கள் திரும்ப சொல்லலாமா? இனி தலைவரை பற்றி தனிப்பட்ட முறையில் அவதூறாக பேசினால் ஒரே ஒரு விடைதான் இருக்கிறது, அதற்கு ஒன்றும் விடை சொல்ல வேண்டியதில்லை. விஜயலட்சுமி என்கிற பெண் இந்த சீமானை பற்றி என்னென்ன பேசியிருக்கிறார் என்பதை பொதுவெளியில் மக்களுக்கு எடுத்துச் சொல்வதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை.